கோல்டு பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். சில சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரலாம். அதுக்காக வந்து இன்றைக்கி ஏறி இருக்கு 9,000 ரூபா இருக்குன்னா அதிகபட்சம் ஒரு 200-300 ரூபா குறையும், இல்லை ஒரு 500 ரூபா குறையுமே தவிர பாதிக்கு பாதி வரக்கூடிய வாய்ப்பு இனி கிடையவே கிடையாது. அப்படி கடந்து வந்த பாதை, தங்கத்தினுடைய பாதையெல்லாம் கணிச்சு பார்த்தோம்னா கூட இனி வரும் காலங்கள்லேயும் தங்கத்தினுடைய விலை வருஷம் ஒன்றுக்கு மினிமம் குறைந்தபட்சம் 20% விலை உயர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் அடுத்த 5 வருடத்தில் இன்றைக்கி இருக்கிற ரேட் டபுள் ஆகும். அதாவது ஒரு கிராம் ஒன்று 18,000 ரூபாயும், ஒரு சவரன் ஒன்றுன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1,50,000 ரூபா நெருக்கி வந்துடும். இதை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அது வந்து வெகு தூரம் கூட கிடையாது. என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்க வேணாம். இதே தான் நம்ம வந்து 2020 சொல்கிறப்போ கூட தங்கம் விலை ஏறும் ஏறுன்றப்போ கூட சில பேர் என்ன சொல்லுவாங்க, சும்மா இவங்க இப்படி தாங்க சொல்லி சொல்லி இவங்க இப்படி சொல்கிறதுனால தான் தங்கம் ஏறுதுன்னாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து எப்படின்னா கடந்து வந்த பாதை, வரக்கூடிய வருங்காலத்தின் நிலைமை, இதை எல்லாமே அலசி ஆராய்ஞ்சி தங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வரோம். அதனால் அப்படி எல்லாமே பார்க்கும்போது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தங்கம் வெறும் ஒரு சவரன் 20 ரூபாய் இருந்த தங்கம் இன்றைக்கி ஒரு சவரன் 70,000 ரூபா, அதாவது 3500 மடங்கு உயர்ந்திருக்கு இல்லையா, தோராயமாக சொல்லப்போனால். அப்படின்றப்போ இந்த மடங்கு ஒவ்வொரு மடங்காக வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும், அப்போது ஒவ்வொரு 5 வருஷத்தில் எவ்வளோ ரேட் வரும், இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக அதிகபட்சம்ன்றது 5 வருடத்தில் இரட்டிப்பாகும். ஆனால் அது முன்னாடியே ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.